வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து செட்டிநாடு காரப்பணியாரம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக ஈஸியாக டேஸ்ட்டாக இன்க்ரீடியன்ட் சொல்லிடுறேன். இந்த உலக்கில் மூணு உலக்கு வந்து இட்லி அரிசி போட்டுக்கிட்டேன். கால் உலக்கு வந்து இந்த அளவு வந்து உளுந்து போட்டுக்கிட்டேன். நல்லா ஊறினோன்னே நம்ம எப்பயும் வந்து இட்லி தோசைக்கு அரைப்போம்ல, அந்த மாதிரி அரைச்சிக்கலாம். ஆறு மணி நேரம் புளிக்க வச்சா கரெக்டாக இருக்கும். இது இப்போ தாளிப்பு எப்படின்னு பார்த்துடலாம். நான் வந்து இதில் இதில் மூணு உலக்கு சொன்னேன் இல்லையா, இதில் பாதி வந்து நான் இனிப்பு பணியாரத்துக்கு எடுக்கிறேன். அதனால வந்து உப்பு போடாமல் தான் அரைச்சிருக்கிறேன். எந்த அளவு காரத்துக்கு வேணுமோ அந்த அளவு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி ஃபுல்லாக நீங்கள் காரமே பண்ணுறீங்க அப்படின்னா இதை விட டபுள் மடங்கு இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்துக்கோங்க. தாளிப்புக்கு தாளித்து நம்ம வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த மாவில் ஆட் பண்ணுவோம் காரப்பணியாரத்துக்கு. இதுலேயே இனிப்பு எடுக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் உப்பு போட்டு அரைச்சிட வேண்டாம். தனியாக வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கு இனிப்பு பணியாரத்துக்கு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வதக்கிட்டு எப்படி இந்த மாவோட ஆட் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பெரிய வெங்காயம் இந்த அளவு கட் பண்ணிக்கலாம். ரெண்டு வரமிளகா, பச்சை மிளகா ஒன்று, கொஞ்சம் கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொத்தமல்லி தழை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருங்க. கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, கடுகு உளுந்து ஒரு ஸ்பூனு, கடலெண்ணெய் ஒன்றரை ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இதெல்லாம் ஒன்றா போட்டு வதக்கிடலாம். லைட்டாக ப்ரௌனிஷ் ஆனோன்னே கருவேப்பிலை, இந்த வரமிளகாய் எல்லாம் போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். வெங்காயமும் கொஞ்சம் போட்டு இந்த லைட்டாக கண்ணாடி பதம் வந்தோன்னே
லைட்டாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இந்த கொத்தமல்லி தலையவும் போட்டு நல்லா கலந்துட்டு இந்த மாவோட கலந்துக்கலாம். இந்த மாவில் நான் கொஞ்சம் வந்து உப்பு ஆட் பண்ணிட்டேன். அதனால இந்த வதக்கிறதுல கம்மியாக தான் உப்பு ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பணியாரமே வந்து ஒரு பதினஞ்சு பணியாரம் கிட்ட வரும். இதுக்கே நான் ஒரு கால் ஸ்பூன் கிட்ட உப்பு போட்டிருக்கிறேன். பிகினர்ஸ் தெரியாதவங்கன்னா உப்பு வந்து ஃபஸ்ட்டு கம்மியாக ஆட் பண்ணுங்கள். இது இப்போ இந்த மாவோட போட்டுடலாம். நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு கொஞ்சம் உப்பு பார்த்துக்கோங்க. சப்போஸ் பத்தலைன்னா வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மாவு நல்லா கலந்தாச்சு. கல் காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றி பணியாரம் ஊற்றிக்கலாம். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் வந்து அதிகமாக இருக்கணும். கொஞ்சம் அதிகமாக இருந்தால் போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. அப்போ தான் வந்து சூப்பராக கரெக்டாக வேகும்.
சாப்பிட்றப்ப இடையில இந்த கடலை பருப்பெல்லாம் வாய்க்கு வர்றது செம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளும் இஷ்டமாக சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணுங்கள். மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் வேகட்டும். இது வந்து இந்த பேக் சைடு வெந்துருச்சான்னு பார்க்கறக்கு இப்படி லைட்டாக தூக்கி விட்டு பாருங்கள். அது வந்துச்சு கரெக்டாக அப்படின்னா அப்படியே அலையக்கா அப்படியே திருப்பி போட்டுடலாம். இதில் என்ன ஒரு இதுனா, இந்த கல் வந்து கொஞ்சம் சரிசமமாக இல்லாதங்காட்டி ஒவ்வொன்றும் சீக்கிரம் வெந்துடுது, ஒவ்வொன்றும் லேட் ஆகுது. இந்த மைகோதி இருந்துச்சுன்னா அது வாங்கிக்கோங்க, அது கிடச்சதுன்னா அது வாங்கிக்கோங்க. இந்த பணியாரத்துக்கு மட்டும் திருப்பி போடுறதுக்கு அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பொறுமையாக வேக வச்சிடுங்க, அப்போ தான் வந்து கரெக்டாக உள்ளே எல்லாம் வேகும். வந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் சீக்கிரமாகவே திருப்பி போட்டேன், ஆனால் ஏதோ ஷேப்பெல்லாம் கரெக்டாக வந்துருச்சு. நீங்கள் வந்து திருப்பி போடுறப்ப மட்டும் கொஞ்சம் பார்த்து நல்லா வெந்தோன்னே போடுங்க. இந்த லைட்டாக இந்த ப்ரௌனிஷாக வருது பாருங்கள், அந்த மாதிரி வர்றப்ப திருப்பி போடுங்க. ரெண்டு சைடும் வெந்துருச்சுன்னா வந்து கொஞ்சம் ஈஸியாக திருப்பி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ரொம்பவும் வேக விட வேண்டாம், ரொம்ப ஆயிலும் விட்டால் ஒரு மாதிரி திகட்டுற மாதிரி இருக்கும். ஸ்வீட்டுக்குன்னா தெரியாது, காரத்துக்கெல்லாம் ரொம்ப வந்து நிறையா எண்ணெய் ஊற்றணுன்ட்டுன்னு இல்லை. சூப்பராக வருது, செம்மையாக இருக்குது. இந்த அழகா வந்து தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாம். நான் வந்து கொஞ்சம் தேங்காய் சட்னி அரைச்சேன், சூப்பராக இருக்கும் கார பணியாரத்துக்கும் தேங்காய் சட்னிக்கும். சட்னியில் கொஞ்சம் மல்லித்தழை போட்டு இதுக்கு அரைங்க, செம்ம டேஸ்ட்டாக நல்லா மேட்ச் ஆகும், செம்ம காம்பினேஷனாக இருக்கும். செட்டிநாடு கொடி ரெசிபி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம்.
இட்லி மாவு தோசை மாவில் பணியாரம் ஊற்றலான்னா அதோட டேஸ்ட்டு தான் தெரியும். பணியாரத்துக்கு பணியார மாவு அளவு மாதிரி தான் உளுந்து போடணும். இந்த இந்த அளவு தான் புளிக்க வைக்கணும். ஆறு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் தான் புளிக்க வைக்கணும். ரொம்ப புளிப்பாக இருந்தாலும் நல்லா இருக்காது. நம்மளே வந்து கரெக்டாக வந்து நம்ம குழந்தைகளுக்கு பண்ணி தரலைன்னா இனி வர்ற ஜென்ரேஷன்களுக்கு இந்த இப்பயே வந்து இட்லி தோசை அப்படின்னா அவங்களா வந்து கரெக்டாக பண்ணுவாங்களான்னு தெரியல. பணியாரம் ஆப்பம் இதெல்லாம் வந்து நம்ம வேறு வேறு மாதிரி இந்த மாவில் நம்ம இதை பண்ணிடலாம், இதில் ஈஸியாக அதை பண்ணிடலாம் அப்படின்ட்டு நல்லா பண்ணுறப்ப வடை மாவே வடை கடலைப்பருப்பே இல்லாமல் வடை பண்ணிடுறேங்கிறாங்க. அதெல்லாம் எந்த அளவு ஒரிஜினல் அந்த ஒரு கரெக்டான ஒரு டேஸ்ட்டு வராது. அது அதுக்கு அந்தந்த இன்க்ரீடியன்ட்ஸ் கரெக்டாக போட்டு அது பண்ணுனாதான் அந்த ஒரு ப்ராப்பரான ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி ஜீரணமாகும். அப்புறம் இந்த இந்த ஃபுட்டு இந்த ஸ்நாக்ஸு இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறதாவது வந்து நல்லா தெரிய வரும். நம்ம ஜென்ரேஷனுக்கே அது வந்து தெரிய வரல அப்படின்னா எது பாரு எல்லாமே இன்ஸ்டண்ட்டாக பண்ணிடலாம் பண்ணிடலாம் அப்படின்னா ஒரு கரெக்டான ஒரு டேஸ்ட்டே தெரியாது, கரெக்டான சத்துமே உடம்புக்கு போகாது. அதனால் வந்து இந்த இந்த மாவு இப்படி இப்படி தான் அரைச்சி பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து சரியான விஷயமா இருக்கும். அதனால அது மாதிரி மேக்ஸிமம் ட்ரை பண்ணுங்கள். செம்ம சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது பணியாரம். கார பணியாரம் அப்படின்னா கார பணியாரம் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. டைம் இல்லாதப்ப நீங்கள் வந்து சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது அப்படிங்கிறப்ப பணியாரம் இட்லி மாவில் ஊற்றுறதுன்னா ஊற்றுங்க. ஆனால் வீடியோக்காக வந்து இட்லி மாவில் பணியாரம் ஊற்றுறேன் அப்படின்னெல்லாம் சொல்லி இதுலேயும் இது பண்ணலாம் அப்படின்ட்டுன்னு இது பண்ணாதீங்க. அதுக்குண்டான டேஸ்ட்டு தான் அது வரும். நம்ம வந்து பணியாரத்துக்குன்ட்டுன்னு மாவு இது பண்ணுறப்ப உளுந்து கம்மியாக தான் போடணும். நம்ம இட்லி மாவு தோசை மாவு தோசைக்கு கூட உளுந்து கம்மியாக இருக்கணும். இட்லிக்கு வந்து கொஞ்சமாவது கரெக்டான உளுந்து அளவு போட்டால் தான் நல்லாயிருக்கும். அந்த மாவில் நீங்கள் பணியாரம் பண்ணிங்கன்னா கரெக்டான ஒரு பணியாரம் டேஸ்ட் வராது. இந்த அளவு போடுங்க. தாளிக்கிறதும் அப்படி தான், இதே மாதிரி தாளித்து போடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அந்த ஒரிஜினல் டேஸ்ட்டை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.